காலை சாப்பாடு கண்டிப்பாக சாப்பிட்டே ஆக வேண்டும். மத்தியான சாப்பாடு ஓரளவு நிறைய காய்கறிகளோடு சேர்த்து சாப்பிட்டு விட்டு அதோடு அப்படியே கட் செய்து விடுவது மிக மிக உசிதமானது. நைட் சாப்பாடு சாப்பிடாமலே இருப்பது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடுங்கள். அடுத்து வேணும்னா கொஞ்சோண்டு வேணா சாப்பிட்டுட்டு முடிச்சு பாருங்க. ஒரு ஒன்றரை வேளை அப்படிங்கிற மாதிரி வேணா சாப்பிட்டு பாருங்க. பிராணாயாமம் எந்த உச்சத்துக்கு போகுது அப்படிங்கிறத பாருங்க. நாலாவது, சின்ன வயசு இருபது வயசு பையனுக்கே வந்துட்டு டயபெட்டிஸ் வர்றது, கேன்சர் வர்றது, தலைமுடியெல்லாம் நரைச்சு போறது, ஒபீஸ் ஆயிடுறது. திருவண்ணாமலையில அன்னதானம் கொடுக்கிற நண்பர்கள் ரொம்ப காரமான உணவு கொடுப்பதை நான் பார்க்கிறேன். காரமான சாப்பாடு கொடுத்தா என்ன ஆகும்னா, சன்னியாசிகளுக்கு முதல்ல ரொம்ப கோபம் வரும், பயங்கரமா கோபம் வரும். எல்லாம் வந்துட்டு சண்டை போட்டு மல்லு கட்டி அடிச்சு உருண்டுட்டு இருப்பாங்க. ரெண்டாவது, கார சாப்பாடு தான் காமத்தை உந்துதம் உந்துதல் பண்ணும். சன்னியா விடிக்காலையில மூணு மணிக்கு எந்திரிப்பதை போல் ஒரு பெரிய பாக்கியம் கிடையவே கிடையாது. நீங்க காலையில பத்து மணிக்கு எந்திரிக்கிறது, அதுக்கு மேல எந்திரிக்கிறதெல்லாம் பீடை. அது மட்டும் இல்லை, உங்களை நீங்களே கொன்று கொண்டிருக்கிறீர்கள். நிறைய சன்னியாசிகள் வந்துட்டு மது பழக்கம் இருக்குது, அவங்க வந்துட்டு மது சாப்பிட்டுட்டு சுர்ருன்னு காரமா சாப்பிடுறதுக்கு ஆசைப்படுறாங்க. அப்படின்னு அதிகமாக சாப்பிட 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 உங்கள் உடல் காமத்தை கேட்கும், காமம் பண்ணணும்னு சொல்லும். சாப்பிடுற சாப்பாடு எல்லாம் போயிட்டு அங்க நல்ல புரோட்டீனா உங்களுக்கு விந்துவாக தேங்கி நின்னுகிட்டு பண்ணு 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். என் பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் நம சிவாய நமக. பெருமக்களே, உங்களுக்கு ஒரு நமஸ்காரம். இந்த உரையிலே நம்முடைய உணவு பழக்க வழக்கத்தை பற்றி ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை உங்களிடம் பேசுவதற்கு நான் ஆசைப்படுகிறேன். அதற்காக நான் அமர்ந்திருக்கிறேன். அந்த விஷயத்தை எக்கச்சக்கமான மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறார்கள். அதை நீங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கிறீர்கள், படித்திருக்கிறீர்கள். என்றாலும் மறுபடியும் மேற்கோளிட்டு செல்வதற்காக இந்த உரைக்காக நான் அமர்ந்திருக்கிறேன். அதை நான் இப்படி ஆரம்பிப்பதற்கு ஆசைப்படுகிறேன். நான் பேராசிரியராக இருந்த பொழுது கல்லூரியிலே எட்டரைக்கு முதல் பீரியட் ஆரம்பமாகும். ஹாஸ்டல்ல இருக்கிற பையன் எட்டு நாற்பதுக்கு வருவான். என்னடா அங்கங்க இருக்கிற டே ஸ்காலர் பையனே வந்துட்டு எப்படியாவது பஸ் பிடிச்சு கரெக்டா எட்டு மணிக்கே வந்துடுறான், இங்கே தான் இருக்கிற ஹாஸ்டல் பையன் நீ வர மாட்டேங்கிற, எட்டே எட்டு நாற்பதுக்கு நீ வர்ற அப்படின்னு கேட்டா அவன் சொல்கிற பதில், ஆஹ் சார் நான் எந்திரிக்கிறதே எட்டே காலுக்கு தான் நான் எந்திரிப்பேன். சரி ஓகே, எந்திரிச்ச உடனே பல்லு விளக்கிட்டு அப்படியே மூஞ்சி கழுவிட்டு நேர நான் கிளாஸ்க்கு வந்துடுறேன், அதான் எட்டு நாற்பது.
அப்போ நான் கூட்டி கழிச்சு பாக்குறேன், அந்த பையன் காலை சாப்பாடு சாப்பிட்டுருக்க மாட்டான். நேர பன்னெண்டரைக்கு மத்தியான சாப்பாடு. அப்புறம் டேய் நீ நைட் சாப்பாடு என்ன சாப்பிடுவ, எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடு. அவன் போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பிச்சு விடுறான். அந்த போட்டோவை பாக்குறேன், இவ்வளோ பெரிய பிளேட், அந்த பிளேட்ல ஒரு பத்து ஐட்டம்ஸ் இருக்குது. ரெண்டு சப்பாத்தி, கொஞ்சம் வெஜிடபிள் பிரியாணி, ரெண்டு இட்லி, அது இதுன்னு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. என்னடா இவ்வளோ சாப்பிடுற? ஆமா சார், நைட்டு கொஞ்சம் தெம்பா சாப்பிட வேண்டாமா? இப்போ இது சம்பந்தமாகத்தான் நான் உங்களிடம் பேச விரும்புகிறேன். இந்த ஒரு மாணவன் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் மட்டுமல்ல, டெல்லியில், கல்கத்தாவில், ஏன் நியூயார்க்ல, ஆப்பிரிக்கால, ஆஸ்திரேலியால, இந்த உலகத்துல குறிப்பா இளைஞர்கள் முக்கால்வாசிக்கும் மேலாக இந்த பழக்கத்தை தான் வைத்திருக்கிறார்கள். காலை பிரேக்ஃபாஸ்ட், காலை சாப்பாடை அப்படியே கட் பண்ணிடுறது, மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு நேர நைட் சாப்பாடு இவ்வளவு சாப்பிடுறது. இந்த பழக்க வழக்கம், இந்த உணவு பழக்கத்தை உலகம் முழுவதும் இளைஞர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது துறவரம் வந்ததற்கு பிறகுதான் பெரியவர்களிடம் பேச ஆரம்பிக்கிறேன். பெரியவர்களுக்கும் இதே பழக்கம் தான் இருக்கிறது. அது சின்ன பையன், இருபது வயசு பையன்ட்ட மட்டும் கிடையாது, ஒரு நாற்பது வயசு, ஐம்பது வயசு பெரியவர்களும் இதே பழக்க வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். காலை சாப்பாடு கட் பண்றது, மத்தியான சாப்பாடு நேரடியாக செல்வது, நைட்டு சாப்பாடு இவ்வளவு சாப்பிடுறது. சரி, இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அது என்னன்னா, சார் நான் காலை சாப்பாடு லேட்டா சாப்பிட்டேன், இப்போதான் சாப்பிட்டேன், அதனால எனக்கு இப்ப மத்தியான சாப்பாடுக்கு பசிக்கல அப்படின்னு. எப்ப சாப்பிட்டீங்கன்னு கேட்டா பதினோரு மணிக்கு காலை சாப்பாடு சாப்பிட்டேன், பத்தரைக்கு காலை சாப்பாடு சாப்பிட்டேன், அதனால இப்போ எனக்கு ஒன்றரை ரெண்டு மணி வரைக்கும் எனக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டு மூன்றரை நாலு மணிக்கு மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பாடை பதினோரு மணிக்கு நைட்டு சாப்பிடுறது. இந்த மாதிரி ரொம்ப சொதப்பலாக வந்துட்டு உணவு பழக்க வழக்கத்தை இப்பொழுது நீங்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறீர்களா இல்லையா? நான் உண்மையிலேயே நான் கேட்கிறேன், இப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறது. இதை பற்றி தான் நான் பேச விரும்புகிறேன். முதலில் நான் சொல்லிக் கொள்கிறேன், காலை சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட் is must. கண்டிப்பாக காலை சாப்பாடு சாப்பிட்டே ஆக வேண்டும். நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு ஆராய்ச்சியை உங்களிடம் சொல்ல வேண்டும். அது என்னன்னா, காலை சாப்பாடு கண்டிப்பாக சாப்பிட்டே ஆக வேண்டும். மத்தியான சாப்பாடு ஓரளவு நிறைய காய்கறிகளோடு சேர்த்து சாப்பிட்டு விட்டு அதோடு அப்படியே கட் செய்து விடுவது மிக மிக உசிதமானது. நைட் சாப்பாடு சாப்பிடாமலே இருப்பது, அந்த மத்தியானம் ரெண்டு மணில இருந்து ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலை சாப்பாடு சாப்பிடும் வரைக்கும் நடுவுல பச்சை தண்ணி மட்டும் வேணும்னா பால் மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம் என்று ஒரு ஆராய்ச்சி சொல்கிறது. இப்படி இருக்கும் பொழுது எக்கச்சக்கமான நோய்கள் தவிர்க்கப்படுகிறது, நோய் வராம இருக்குது. இன்னும் சொல்ல போனா உடம்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இப்ப பாருங்க, நீங்க எல்லாம் வந்துட்டு நோய் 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 நோயின்னு வந்து இருக்கிறது. சின்ன வயசு இருபது வயசு பையனுக்கே வந்துட்டு டயபெட்டிஸ் வர்றது, கேன்சர் வர்றது, தலைமுடியெல்லாம் நரைச்சு போறது, ஒபீஸ் ஆயிடுறது. நைட்டு அவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டுட்டு தூங்கணும்னா கண்டிப்பா ஒபீஸ் வரும். அப்படி ஒபீஸ் வந்தாலே குண்டாகிறது, உடல் பருமன் ஆகிறது. அப்படி ஆனாலே வந்துட்டு எல்லா விதமான நோயும் பிளட் பிரஷர் எல்லாம் வந்து சேருது. இந்த டயபெட்டிஸும் பிளட் ப்ரெஷர் வந்தாலே போதும், எல்லாமே வந்துடும். ஸோ இந்த ஒரு ஆராய்ச்சியை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் தலைகீழாக செய்கிறீர்கள். காலை சாப்பாடை கட் பண்ணிட்டு மதிய சாப்பாடு நைட் சாப்பாடு இவ்வளவு சாப்பிடுறத அப்படியே உண்மையிலேயே எப்படி செய்யணும்னா, காலை சாப்பாடு நிறைய சாப்பிடணும். அதுவும் எந்திரிச்ச உடனே சாப்பிடணும். பதினோரு மணிக்கு இல்லை, பத்தரைக்கு இல்லை, எந்திரிச்ச உடனே ஆஹ் ஏழு மணிக்குள்ள சாப்பிடணும். மதிய சாப்பாடு பன்னெண்டரை ஒரு மணி, இல்லைன்னா அதிகபட்சம் ரெண்டு மணிக்கு வந்துட்டு ஓரளவு மீடியமாக சாப்பிட்டு விட்டு அதோடு இரவு சாப்பாடை கட் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ என்னுடைய அனுபவத்துக்கு நான் வருகிறேன். இதை நீ செஞ்சு பார்த்திருக்கியா? சும்மா வந்துட்டு இந்த மாதிரி ஆராய்ச்சி படிச்சு பார்த்துட்டு சொல்ற, செஞ்சு பார்த்திருக்கியா என்றால் சத்தியமாக சொல்கிறேன், நான் கடந்த பதினைந்து வருடங்களாக இதை நான் பயிற்சி செய்திருக்கிறேன். அங்க பேராசிரியராக இருந்த பொழுதே காலையில எந்திரிச்சோன்னு சமைச்சிருவேன். காலேஜுக்கு கிளம்புறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆறரைக்கே நான் வந்துட்டு காலை பிரேக்ஃபாஸ்ட் நான் சாப்பிட்டுருவேன். சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாடு இங்கிருந்து கொண்டுட்டு போயிடுவேன். கொண்டுட்டு போயிட்டு ஆஹ் அதிகபட்சம் ரெண்டு மணி, வேலை ஜாஸ்தி இருந்ததுன்னா ரெண்டு மணி ஒன்றரை லஞ்ச் முடிச்சுட்டு அதோடு அவ்வளவுதான். இரவு சாப்பாடு கிடையவே கிடையாது. இப்போ சரி, இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இப்போ நான் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். திருவண்ணாமலைக்கு நான் வந்தேன். வந்த உடனே அது என்னமோ தெரியவில்லை, இந்த திருவண்ணாமலையில் ஏதோ ஒன்று இருக்கிறதுன்னு சொல்லிட்டே இருக்கிறேன். எனக்கு நைட்டு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்த உடனே வந்துட்டு நைட் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ரெண்டு வருடங்கள் நைட் சாப்பாடு நான் சாப்பிட்டேன். நைட் சாப்பாடு காலை மதியம் நைட்டு, காலை மதியம் நைட்டுன்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்படி போயிட்டே இருந்தது. இது எங்க போய் முடியுதோ, ஏன்னா இங்க வந்த உடனே சரணாகதி அடைந்து விட்டேன், எப்படி வேணாலும் போட்டோம் அப்படின்னு நான் விட்டுட்டேன். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட கட்டத்திலே மறுபடியும் நைட் சாப்பாடு கட் கட் பண்ணுகிற ஒரு ஆஹ் நல்ல பாக்கியம் வந்து சேர்ந்தது. இப்பொழுது இதே திருவண்ணாமலையில் துறவரத்திலே காலை சாப்பாடு, அதுவும் ஆறு மணிக்கு விடிக்காலையில ஆறு மணிக்கு காலை சாப்பாடு இட்லி, மதிய சாப்பாடு காய்கறிகளோடு பகவான் தருகிறார், சாப்பிடுகிறேன். அதோடு கட், நைட் சாப்பாடு கிடையவே கிடையாது. இப்ப இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்றேன். உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியுமா தோணும்? நைட் சாப்பாடு சாப்பிடலன்னா வந்துட்டு வயிறு கிள்ளுமே, நடு ராத்திரியில எனக்கு வந்து முழிப்பு வந்துடும், தூக்கமே வராது, ஆஹ் பன்னெண்டு மணிக்கு எனக்கு பசிக்கும் என்றெல்லாம் சொல்கிறீர்கள். உண்மைதான். இதெல்லாம் எடுத்த உடனே பண்ண முடியாது. அதனால இப்ப நான் கூட இதை எப்படி ஆரம்பிச்சேன் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னா, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டுருவேன், இல்லைன்னா ஒரு தோசையோ இட்லியோ சாப்பிட்டுருவேன். இப்படி இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக அதையும் விட்டுட்டு அப்படியே மதியம் ஒன்றரை ரெண்டு மணியோட நான் அப்படியே கட் பண்ணிட்டு அப்படியே அந்த பழக்கம் வந்துருச்சு. மத் நைட்டில் உங்களை விட நான் வந்துட்டு திண்ணி பண்டாரம். ஆனால் எனக்கே வந்துட்டு நைட்டு வந்துட்டு வயிறு கிள்ளலை, பசிக்கலை. அது பயிற்சி செய்ய செய்ய உடம்பு வந்துட்டு ஒரு அற்புதமான அடாப்ட் பண்ணி கொள்கிற ஒரு ஃபிளெக்சிபிளான ஒரு கருவி. நீங்க வந்துட்டு என்ன பண்ணினாலும் வெயில்ல போட்டாலும் அதுக்கு அடாப்ட் ஆயிக்கிறோம். நீங்க ஆஹ் அண்டார்டிகால போனா கூட அந்த குளிரை தாக்கு பிடித்துக் கொள்ளும். இந்த உடம்பு வந்துட்டு எதுக்கு வேண்டுமானாலும் வளைந்து கொடுத்து கொள்ளும். எனவே இந்த விஷயத்தை நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட்டை அவாய்ட் பண்ணாதீங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க. கண்டிப்பாக நைட் சாப்பாடை அவாய்டு பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு தடவை, இல்லாட்டினா எப்ப பசிக்குதோ, உடம்பு ரொம்ப வருத்தாதீங்க, எப்ப பசிக்குதோ வேணா நைட் சாப்பாடு சாப்பிடுங்க. ஆனா நைட் சாப்பாடு சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சரி, இப்போ நான் அடுத்த ஒரு விஷயத்தை, நான் முக்கியமான ஒரு அழகான விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். omgod சேனல்ல அதை நான் ஏற்கனவே நான் பதிவு பண்ணிட்டேன். அது என்ன அப்படின்னா, பதினாறு பார் எட்டு விரதம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை ரொம்ப பெருசா டீட்டெயிலா omgod சேனல்ல இருக்குது, வேணும்னு அதுல போய் பார்த்துக்கோங்க. அதோடைய ரத்தின சுருக்கத்தை இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். அது என்னன்னா, நம்முடைய இருபத்தி நான்கு மணி நேரம், அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை ஒரு ரெண்டா பிரிக்கிறோம். அது எப்படின்னா எட்டு பதினாறு அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறோம். இந்த எட்டை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, சாப்பிடுகிற நேரமாக வைத்துக்கொண்டு அந்த பதினாறு மணி நேரத்தை அப்படியே விரதமாக வைத்துக் கொள்ளுதல். அந்த பதினாறு மணி நேரத்துல சாப்பிடவே கூடாது. இப்படியாக ஒவ்வொரு நாளும் அந்த எட்டு மணி நேரத்துக்குள்ள மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த பதினாறு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதினாறு மணி நேரம் சாப்பிடாம இருக்க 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 அது எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க உணர்ந்து பாருங்கள். இப்போ புக்கில் படிக்கலாம், ஆராய்ச்சியில படிக்கலாம், உணர்ந்து பார்த்தாயா, அனுபவி அனுபவித்து சொல்கிறாயா, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனாயா? ஆன்மீகம் என்பது இதுதான். புக்கில் படிச்சு குண்டலினி பேசலாம், வாசி பேசலாம், ஆன்மீகத்தை முழுவதும் பேசலாம். ஆனால் அனுபவித்து சொல்வதுதான் உண்மையான ஞானம் என்பதனால் இதை நான் பதினைந்து வருடம் இன்னும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், இதை செய்து கொண்டே இருக்கிறேன். இந்த நொடி வரைக்கும் எந்த நோயும் இல்லை. இப்போ நீங்க எல்லாம் நோய் தாங்காமல் இருப்பதற்கு இது ஒரு நல்ல விஷயம், ஒரு சின்ன விஷயம். இது ஏற்கனவே சொல்லப்பட்டு இருக்கிறது, எக்கச்சக்கமான பேர் வீடியோல பேசியிருக்கிறாங்க, ஆராய்ச்சிகள்ல பேசியிருக்கிறாங்க. ஆனால் நான் வலியுறுத்தி மறுபடியும் உங்களிடம் சொல்கிறேன், ரெண்டு பாயிண்ட். காலை சாப்பாடை ஒருபோதும் கட் பண்ணாதீங்க, it is must. கண்டிப்பாக காலை சாப்பாடு சாப்பிடுங்க. ரெண்டாவது, நைட் சாப்பாடை கட் பண்ணிடுங்க. வயிறு வலிக்குதுன்னா சாப்பிடுங்க, அவ்வளவுதான். இந்த ரெண்டையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த வீடியோல நான் இன்னொரு விஷயத்த நான் சொல்ல ஆசைப்படுறேன். திருவண்ணாமலையில அன்னதானம் கொடுக்கிற நண்பர்கள் ரொம்ப காரமான உணவு கொடுப்பதை நான் பார்க்கிறேன். ஆஹ் பெருமக்களே, அன்னதானம் கொடுக்கும் நண்பர்களே, காரமான உணவு வேண்டாம். ஏனென்றால் சந்நியாசம் என்பது ஒரு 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 பொறுப்பு. அந்த சந்நியாச வாழ்க்கை, அந்த லைஃப் ஸ்டைல் என்பதே சாத்வீகமாக இருக்க வேண்டும். அதுல காரமான சாப்பாடு கொடுத்தா என்ன ஆகும்னா, சன்னியாசிகளுக்கு முதல்ல ரொம்ப கோபம் வரும், பயங்கரமா கோபம் வரும். எல்லாம் வந்துட்டு சண்டை போட்டு மல்லு கட்டி அடிச்சு உருண்டுட்டு இருப்பாங்க. ரெண்டாவது, கார சாப்பாடு தான் காமத்தை உந்துதம் உந்துதல் பண்ணும். சன்னியாசிகளுக்கு இந்த கோபம், காமம் அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். அவர்கள் சாதுவாக இருக்க வேண்டும் என்பதனால் அன்னதானம் கொடுக்கும் நண்பர்களுக்கு இந்த வேண்டுகோளை நான் வைத்துக் கொள்கிறேன். தயவு செய்து காரமான சாப்பாடு கொடுக்காமல் சாத்வீகமான சாப்பாடு கொடுங்கள். நான் இதை ஒரு அன்னதான நண்பர்கிட்ட நான் கேட்டேன். அவர் பதில் சொன்னார், இல்லைங்க, சன்னியாசிகளே கேட்டாங்க, நல்ல நாக்குக்கு சுருக்குன்னு சொல்லிட்டு காரமா வைங்க அப்படின்னு. அது ஏன் இப்படி கேட்கிறாங்கன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. நிறைய சன்னியாசிகள் வந்துட்டு மது பழக்கம் இருக்குது, அவங்க வந்துட்டு மது சாப்பிட்டுட்டு சுருன்னு காரமா சாப்பிடுறதுக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு. அந்த ஒண்ணு ரெண்டு சன்னியாசிகளுக்காக வந்துட்டு நல்லா இருக்கிற சன்னியாசிகளுக்கும் காரமான சாப்பாடை நீங்கள் ஏன் தயார் செய்கிறீர்கள்? அப்படி செய்யாதீர்கள். ஆஹ் காரம், புளி, உப்பு இதையெல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொடுக்கிறீர்களோ அன்னதானம் செய்பவர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது என்பதனால் அதை குறைத்து கொடுத்தால்தான் திருவண்ணாமலையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கிற அனைத்து அன்னதான மையங்களிலும் சாத்வீகமான சாப்பாடு தான் கொடுக்க வேண்டும். இது உங்களுக்கான பொறுப்பு. ஏன் தெரியுமா? நீங்க காரமாக போட்டு சன்னியாசிகள் எல்லாம் கோபத்தையும் காமத்தையும் உண்டு பண்ணிவிட்ட சன்னியாசமே கலைந்து போய்விடுகிறது. நீங்கள் வந்துட்டு அவர்கள் சன்னியாசம் நல்லா போக போக வேண்டிய பொறுப்பு உங்களோட கையில் இருக்குது என்பதனால் சாத்வீகமான சாப்பாடு போடுங்கள் என்கிற இந்த ஒரு அன்பான விண்ணப்பத்தையும் வைத்துவிட்டு இந்த உரையை நான் நிறைவு பகுதிக்கு நான் வருகிறேன். இதை ஏன்டா நீ பேசுற? நீ ஒரு ஆன்மீகவாதி, இதை டாக்டர் பேசலாம், ஒரு விஞ்ஞானி பேசலாம், ஒரு அன்னதானம் பண்றவர் பேசலாம். சாப்பாடு விஷயத்தை நீ பேச வேண்டிய அவசியம் என்ன? இது வந்துட்டு ஒரு டாக்டர், ஒரு பிசிஷியன் பேச வேண்டிய விஷயம், உடல் சார்ந்த ஒரு விஷயம். இதை ஏன் பேசுற அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த உடலும் ஆன்மா, உடல் இல்லாமல் ஆன்மா ஆன்மீகம் இல்லை. திருமூலர் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறார், நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். முதல்ல உடம்பை வந்துட்டு நான் இழுக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அது தேவையில்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போதான் தெரியுது இதுக்குள்ளேயே உத்தமன் இறைவன் கோவில் கொண்டிருக்கிறார் என்பதை கண்டுவிட்டு இந்த உடலை நான் போற்றி புகழ ஆரம்பித்து விட்டேன்னு திருமூலர் சொல்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனவே இந்த உடல் வந்துட்டு ஆன்மீகத்துக்கு முக்கியமானது. இப்போ இந்த உடலை கண்டுகொள்ளாமல் நீங்கள் வந்துட்டு சாப்பாடு கந்த மேனிக்கு நைட்டெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? ஒன் பை ஒன் நான் சொல்றேன். விடிக்காலையில மூணு மணிக்கு எந்திரிக்க முடியாது. விடிக்காலையில மூணு மணிக்கு எந்திரிப்பதை போல் ஒரு பெரிய பாக்கியம் கிடையவே கிடையாது. நீங்க காலையில பத்து மணிக்கு எந்திரிக்கிறது, அதுக்கு மேல எந்திரிக்கிறதெல்லாம் பீடை. அது மட்டும் இல்லை, உங்களை நீங்களே கொன்று கொண்டிருக்கிறீர்கள். சூரியன் வருவதற்கு வெகு முன்பாக, குறைஞ்சது ஒரு மூன்று மணி நேரம் முன்பாக நீங்கள் எழுந்து விட வேண்டும். சின்ன பயிற்சிகள் எல்லாம் செய்ய வேண்டும். அப்போ நீங்க அள்ளி போட்டுக்கிட்டு நைட் சாப்பிட்டீங்கன்னா காலையில மூணு மணிக்கு எந்திரிக்க முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்க நிறைய சாப்பிட சாப்பிட மூணு வேளை, நாலு வேளை, அஞ்சு வேளை இந்த மாதிரிலாம் சாப்பிட சாப்பிட உடம்பு வந்துட்டு என்ன ஆயிடும்னா மந்தமாயிரும், லெத்தார்ஜி ஆயிடும். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை லெத்தார்ஜி ஆயிடும். எப்ப பார்த்தாலும் இப்படி இருப்பீங்க ஆன்னு இருப்பீங்க. அதனால லெத்தார்ஜி ஆயிடுச்சுன்னு சொன்னாலே ஆன்மீகம் வந்துட்டு போக்கஸ்டா போகவே போகாது, மந்தமாகவே இருப்பீர்கள். மூன்றாவது விஷயம் என்னன்னா, உங்களால் நேரையே உட்கார முடியாது. இந்த மாதிரி நேர முதுகெலும்பை நேரே வைத்துக் கொள்வது ஆன்மீகம். முதுகெலும்பை வளைச்சுக்கிட்டு கண் எப்ப பார்த்தாலும் படுக்கணும்னு தோணும். நீங்க அவ்வளவு அள்ளி போட்டு சாப்பிட்டீங்கன்னா படுத்தே கிடக்கணும்னு சொல்லிட்டு தோணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாலாவது முக்கியமான பாயிண்ட், நீங்க இவ்வளவு சாப்பிட்டீங்கன்னா உங்களால் பிராணாயாமம் பண்ணவே முடியாது. வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்க எவ்வளவு சாப்பாடை குறைக்கிறீர்களோ, மூன்று வேளைக்கு இரண்டு வேளை சாப்பிடுகிறீர்களோ, உங்களுக்கு பிராணாயாமம் வரும். இன்னும் சொல்ல போனா ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடுங்கள். அடுத்து வேணும்னா கொஞ்சோண்டு வேணா சாப்பிட்டுட்டு முடிச்சு பாருங்க. ஒரு ஒன்றரை வேளை அப்படிங்கிற மாதிரி வேணா சாப்பிட்டு பாருங்க. பிராணாயாமம் எந்த உச்சத்துக்கு போகுது அப்படிங்கிறத பாருங்க. நாலாவது, பிராணாயாமம் அதிகமாக நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்றால் வராது. ஐந்தாவது விஷயம், அதிகமாக சாப்பிட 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 உங்கள் உடல் காமத்தை கேட்கும். காமம் பண்ணணும்னு சொல்லும். சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் போயிட்டு அங்க நல்ல புரோட்டீனா உங்களுக்கு விந்துவாக தேங்கி நின்னுகிட்டு பண்ணு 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கும் என்பதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் ஆன்மீகம் சார்ந்தது. அதனால ஒரு டாக்டர் மட்டும்தான் சொல்ல வேண்டும் அப்படின்னு கிடையாது. தயவு செய்து நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை முடிப்பதற்கு முன்பாக ரத்தின சுருக்கமாக விஷயங்களை சொல்லி விடுகிறேன். பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக முக்கியம். நைட் சாப்பாடு கண்டிப்பாக தேவையில்லை. அன்னதானம் செய்பவர்கள் தயவு செய்து காரத்தை குறைத்து சாத்விகமான உணவை போடுங்கள். ஓம் நம சிவாய நமக. நன்றி.